நான் வந்து ஒரு மைய நீரோட்ட அரசியல் வந்து செல்ஃப் ஐசோலேஷன் வந்து மோர் டேஞ்சர் தன் ஐசோலேஷன் நாம நாமே வந்து தனிமைப்படுத்திக் கொள்வதுங்கிறது இப்ப தலித்துடைய போராட்டமே என்ன முயற்சி தானே தானே கோயிலுடைய போராட்டம்னா என்ன நீ நுழையிற இடத்துல நான் நுழையணும் குளத்தில் இருக்கிற போராட்டம் என்ன நீ குளிக்கிற இடத்துல நான் குளிக்கணும் அதுதானே போராட்டம் அது என்ன போராட்டம்னா மெயின் ஸ்ட்ரீம்ல இறங்குறதுங்கிறது தான் உன்னோட உன்னோட நான் கலக்கணுங்கிறது தான் உன்னை நான் கலக்க மாட்டேங்கிறது தான் சாதி உன்னை நான் சேர்க்க மாட்டேங்கிறது தான் சாதி தனிமைப்படுத்துதல் தான் சாதி அதுதான் சாதியினுடைய பண்பு சாதி ஒழிப்புங்கிறது மைய நீரோட்டத்தில் கலப்பது என்பது ஒரு போராட்டம் அது பண்பாட்டு தலமாக இருந்தாலும் சரி அல்லது இதர சமூக தலமாக இருந்தாலும் சரி அரசியல் தளமாக இருந்தாலும் சரி மைய நீரோட்டத்தில் கலப்பது என்பதே ஒரு போராட்டம் நான் ஒரு இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி இன்னொரு இடத்துல கொடியேற்று போனோம்னா எனக்கு அது போராட்டம் விஜயகாந்து அது போராட்டம் இல்லை சீமானுக்கு அது போராட்டம் இல்லை கலைஞருக்கு அது போராட்டம் இல்லை ஸ்டாலினுக்கு அது போராட்டம் கிடையாது எனக்கு அது போராட்டம் ஒரு இடத்திலிருந்து நகர்ந்து இன்னொரு இடத்திற்கு நான் போய் கொடியேற்றுவதே எனக்கு அது போராட்டம்